தொல்பொருளை கொண்டு வந்து போட்டுட்டு போயிருக்காங்க. அப்போ இப்போ தெரியும் தான் நல்லா, உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, எங்களோட கூட தெரியும், உங்களுக்கு சொல்ல தேவையில்லை.
வவுனியா நெடுங்கேணி நொச்சியடி ஐயனார் ஆலயமும் தொல்பொருளியல் பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து குறித்த ஆலயமும் ஆக்கிரமிக்கப்படும் அபாயங்கள் உள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த ஜனாதிபதி வந்தோடனே கொஞ்சம் குறைவாக கிடக்குது. மஹிந்த அரசாங்கத்திலாம் கொஞ்சம் கூடுதலான வேலை அடிக்கடி இங்கே வந்து போனா பார்க்குற சிக்கல்ல கிடந்தது. இப்போ ஜனாதிபதி வந்த மட்டும் இப்போ கொஞ்சம் என்ன கெடுபிடிகள் ஒன்றும் இல்லை.
குறித்த ஐயனார் ஆலயமானது சைவர்களின் வேள்வி வழிபாட்டு இடமாக வரலாற்று காலமாக இருந்து வந்த நிலையில் தற்போது தொல்பொருளியல் பிரதேசமாக வெடுக்குநாரி ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த ஆலயத்தினை அண்மித்த பகுதியில் குறித்த ஆலய வளாகம் தொல்பொருளியல் பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்டு அறிவித்தல் பலகையும் வைக்கப்பட்டுள்ளது.
மந்திரம் ஒரு பத்தது ஏடாண்டு சொல்கிறா, அதை வச்சு தான் நாங்கள் பூசிய மனதுக்கான் செய்வோம்.
இவ்வாறான நிலையில் குறித்த ஆலயம் தொடர்பில் சில முக்கியமான வரலாற்று தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன.
பண்டாரவன்னியன் இங்கே பூஜை செய்தவர் தான் எங்களோட மன்னன். பண்டாரவன்னியன் இங்கே பூஜை செய்து வெடுக்குநாரி மலைக்கு போய் துறவிகளுக்கு தானம் கொடுத்துட்டு போனவர். அண்டா தெரியும் தானே, கல்யாணம் கட்டாத ஆக்களுக்கு அங்கே வெடுக்குநாரி மலையில் தானம் கொடுத்துட்டு போனவர். அரசர் குடும்பம் முதலையெல்லாம் குளித்து நீராடித்தான் ஆக்கள் இருந்திருக்கணே. அப்போ கிணறு இல்லை தானே, உதவிகளே வெட்டி கட்டின கேணி நாங்கள் ஒன்றும் செய்யல.
அதன் அடிப்படையில் இந்த ஆலயமும் கல்வெட்டுக்கள் காணப்படும் இடமும் இணைந்த குறித்த ஆலயத்திற்கு செல்லும் வழியில் பிள்ளையார் கோவில் காணப்படுகின்றது. தற்போது பழைய பிள்ளையார் கோவில் மீள் நிர்மாணம் செய்யப்பட்டு புதிய கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய கோவில் நிர்மாணத்தின் போது மூசிக வாகனம் கண்டெடுக்கப்பட்டதோடு குறித்த வாகனம் ஆய்வுக்குரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பிள்ளையார் ஆலயமும் ஐயனார் ஆலயமும் அமைந்துள்ள பகுதிக்கு இடையில் உள்ள கேணிக்கு நடுவே நொச்சி மரம் காணப்படுவதானது நொச்சியடி ஐயனார் ஆலயம் அடிப்படையாக உள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
நொச்சி மரம்தான் அவற்றை விரிச்சம். அப்போ அவராலேயே சொல்லப்பட்டது நொச்சியடி ஐயனார் என்று என்ன வணங்கி கொண்டு வந்தா சரி என்று சொல்லப்பட்டது.
அத்துடன் ஐயனார் ஆலயத்தினை அடுத்து சிறு சிறு மலை குன்றுகள் காணப்படுகின்றன.
இப்போ நாங்கள் போன புறவு இங்கே கரடி யானை புலி எல்லாம் இங்கே நிற்க வந்தெல்லாம் கோயிலடியில் சுற்றி பார்த்துட்டு பேசாமல் போகணும். இங்கே மலை வழியான் எல்லாம் குட்டி போட்டு கிடக்கும். குட்டியை பிடிக்கவோ இத்தனிச்சா உடனே கண்ணெல்லாம் தோண்டி போட்டு தான் விடும்.
அதில் ஒன்று எழுத்து மலை என்று அழைக்கப்படுகின்றது. குறித்த மலையில் உள்ள எழுத்துக்கள் தமிழ் பிராமி கல்வெட்டு எழுத்துக்களாக உள்ளன. இந்த எழுத்துக்கள் கிபி 2 முதல் 5ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்டவை என்று 2014 ஆய்வுகளை மேற்கொண்ட பேராசிரியர் சி. பத்மநாதன் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் அதனை உறுதிப்படுத்தும் முகமாக குறித்த மலைக்குன்றில் வேல்நாகன் மகன் வேல் கண்ணன் என்று பொறிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார்.
நாங்கள் யுத்த காலங்களில் போட்டோம், பூசிகளை செய்யல. பேந்து வந்தோடனே நாங்கள் பூசிகளை செய்து கொண்டு வந்தோம். பேந்து பார்க்க புறாவித்தியா வந்து சொல்லிச்சுது, எங்கட கோயில் என்ன இது என்று. நான் சொன்னேன், அது உங்களோட கோயில் இல்லை, பாரம்பரிய தமிழன்ற கோயிலப்பா. அங்கே கல்வெட்டில் கிராமிய எழுத்து மன்னராக்கள் ஆண்ட இடம்தான் அந்த இடம். நீங்கள் உங்களுடைய என்று சொன்னால் நான் என்ன, நான் ஐயனார்கிட்ட வந்து சொல்லி போட்டு வந்தேன்னு உங்கள் பிடிக்க நிற்கிறாங்க, நீயே பார்த்து கொள்ளன்ட்டு சொன்னேன். அப்பா அவைகளெல்லாம் இங்கே சுற்றி பார்த்துட்டு ஐயனாருக்கு கட்டிடங்கள் கட்டாதீங்கோ, மிஷினரிகளால் தோண்ட வேண்டாம். நாங்கள் சரி ஒன்றும் அதை தோண்டிய அந்த வேலை ஐயனாருக்கு நாங்கள் செய்யலை, பிள்ளையார் கோயிலில் கட்டிடங்களை கட்டி கொண்டு நிற்கிறோம்.
இந்த ஆலயம் இயக்கர் நாகர் வாழ்ந்த காலத்திற்குரியவை என்று கணிக்கப்பட்டுள்ள போதும் அது பற்றிய ஆய்வுகள் மேலதிகமாக செய்யப்பட வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த பேர் நல்லதம்பி ராசையா முழு பேர். அவர் தான் கதிர்காமம் போன இடத்துல இந்த கோயிலை அங்கேருந்து ஐயனார் கூட்டி கொண்டு வந்து காட்டி இந்த கோயிலை உங்களுடைய அந்த இடம் செய்து போட்டு விட்டேன்னு சொல்லி நீங்கள் தான் இதை செய்யணும்னு இவருக்கு இவர் செய்யாத ஒரு மாட்டம் கேட்டேன். அப்போ 3 தவணை கொடுத்தவர். மூன்றாவது தவணை கொடுக்க அதுக்கும் மாட்டம் கேட்டார். தான் அங்கே பிள்ளையார் கோயில் செய்கிறோம், முருகன் கோயில் செய்கிறோம் இல்லான் சேர்ந்து நாலாந்தரம் வந்தது சொல்லிச்சு உனக்கு ஒரு பிள்ளை ஒன்று படிக்கிறார் நெடுங்கணி படத்தில் 12ஆம் சகடை குறிப்பிச்சாதவர் அவர் இந்த கோயிலை எது செய்தி என்றால் நான் அந்த உயிரை மீட்டு விடுறேன்னு சொன்னார். பேர்ந்திருந்தால் குறிப்பை கூட்டிக் கொண்டு எல்லாம் பார்த்தா சகடை தான் குற்றம். பேருந்து தான் அந்த கோயிலை எடுத்து அவர் செய்தார். செய்துதான் பேருந்து பிரவழிக்காம வந்து இந்த அவர் இல்லாத காலத்தை எங்களை தம்பியார் செய்து தம்பியாரும் முடிஞ்ச முடிஞ்ச முடியத்தான் பேருந்து இப்போ நான் என்ன எடுத்தது. அதுவும் சும்மா அதை எடுக்காத திருவளம் அதை போட்டு என் பேர் 2 தடவை என் பேர் தான் விழுந்தால் இப்போ இந்த நான் இப்போ சரியாக வந்தது.
சேப்பன்ற காலத்திலே ஒரு பிரம்பும் மேடும் சலங்கையும் அது இன்னிடத்துல போய்ப்பார் ஆலயத்திலே என்றால் அந்த ஆலயத்தில் போனார் டக்குது தூக்கி கொண்டு வந்தது. அதை.
அதை வச்சு தான் பூஜை செய்கிறோம்.
எங்கட அப்பா அப்பப்பா என்ற காலத்தில் 160 வருஷமாக இது உற்பத்தி வேண்டு ஓடணும்படி தான் நாங்களும் வந்து பூஜை செய்து கொண்டு வரியம் வரியமும் ஒவ்வொரு பருவத்துக்கும் வெள்ளி வெள்ளியும் பூஜை செய்யலாம்.
மொத்தமாக 160 வருஷத்துக்கு மேலே எனக்கு தெரியக்கூடியா கிடக்கு. அதுக்கு மேலே உற்பத்தியோ தெரியலை. ஆயிரக்கணக்கான சனம் வந்து நல்ல பூஜைகள் செய்து கொண்டு வருவினோம். எங்களுக்கும் நல்ல வழிதாரார் ஐயனார். இது வந்து உற்பத்தி வந்து கதிர்காமத்திலிருந்து வந்தது. கதிர்காமத்திலிருந்து ஏற்ற அப்பான்ற காலத்தில் நெத்திரையா எழுப்பி கூட்டி வந்து பூஜை செய்கிறதுக்கு எழுத்து மலையை காட்டி என்னென்ன விதத்தில் செய்யுங்கோ என்னென்ன மாதிரி செய்யுங்கோன்று அவருக்கு வாய்மொழி முறைப்பாடு சொல்லி அதுக்கு பிறகுதான் இதுக்கு செய்து கொண்டு வாரோம். இப்போ எங்கட அப்பான்றது அப்பன் சபாபதியார், எங்கட அப்பாவுக்கு சரவணமுத்து, எனக்கு தர்மரத்தினம். நாங்களும் தொண்டு செய்து கொண்டு வாரோம். எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. எல்லாம் போல செல்லடிக்குள்ளேயும் நாங்கள் தப்பி வந்து உதவி செய்து ஐயனாற்ற உதவி தான் எங்களுக்கு. இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கு முந்தின அரசாங்கத்தில் இப்போ 2-3 வருஷம்தான் இது வந்து தடை செய்தவை.
ஆ
அதுக்கு முந்தி இங்கே ஒரு தடையும் இல்லை. அங்கால போகல, அஞ்சால போகல, இது காட்டு பிரதேசம். அப்போ அவைகள் பழைய வரலாறுகளை கேட்டு போட்டு அதோட அந்த தொடர்புறண்டு ஒருத்தவங்க வந்து நிலைநாட்டினால் அவர் அப்படியே போகிறதான், பேருந்து திரும்பி வார இல்லை.
ஆ
திரும்பி வந்து ஏன் செய்கிறீர்கள் என்று கேட்கிறேன் இல்லை. வந்து ரோட்டில் இருக்கிற பிள்ளையாரை தூக்குவினோம்.
ஆ
தூக்கினால் பிள்ளையாரை தூக்கி கொண்டு போய் வெளியில் வச்சால் பேருந்து ஆனைகள் யானைகள் அதுகள் இதுகள் திரத்துவினோம். அதை தூக்கி கொண்டு போக மாட்டோம்னு நிற்பினோம். குண்டியலை உடைச்சி கொண்டு போனால் மட்டக்களப்பு கிட்ட போக மரத்தில் மோதி நின்றது வாகனம். அங்கே பார்த்தால் நெடுங்கேணி ஐயனார் ஆலயம் என்று போட் போட்டபடி கிடக்கு. அப்படி அந்த செய்கிற அந்த ஆண்டவன் இருந்து எங்களுக்கும் பாராக்களுக்கும் உதவி செய்துதான் இருக்கிறார். விநாயகரிலிருந்து தான் இந்த பண்டம் அடுப்பு வரும்.
ஆ
பண்டம் அடுப்பு விநாயகரிலிருந்து தான் வந்து அங்கே ஐயனாற்ற ஆயுதம் முழுக்க கொண்டு விநாயகரில் வச்சு 8 நாளைக்கு நோன்பிருந்து நெல்லுகள் குத்தி
நோன்பிருந்து நெல்லுகள் குத்தி அந்த நெல் குத்துற அரிசியெல்லாம் இங்கே பொங்கி எல்லாம் செய்கிறது.
பொங்கி செய்கிறது. இப்போ ஆம்பளை ஆக்கள் அதுக்கு இருந்து நோன்பு வந்து புரிமான அடைப்படைச்சு அதுக்குள்ளே வேறு ஆக்கள் போகிறது.
அதுக்குள்ளே ஒரு தரம் போகிற இல்லை, பொம்பளையாக்கள் அந்த பக்கம் போகிற இல்லை, கவனமாக நோன்பு எல்லாம்
ஆ ஆ
மத்திய மத்தியாக மடக்கி உரியது வளர்ந்துக்குரியது நோன்பு இருந்தால் குத்துறது.
குத்தி
நோன்பு 8 நாளும் ஐயனாற்ற சூலங்கள் அவற்ற ஆயுதங்கள் முழுக்கத்துக்கும் இஞ்சி அபிஷேகம் பிள்ளையாரில் நடக்கும். ஆவணி பருவத்தில் அன்றைக்கு எல்லாத்தையும் குலைச்சி கொண்ட நோன்பையும் குலைச்சி கொண்டு போய் அங்கே பெரிய பூஜை நடக்கும்.
பெரிய
ஒரு சின்ன வயிற்று குத்தென்றால் அந்த ஐயனாற்றில் இடிகாயம் ஒன்று இடிக்கிறது. அந்த இடிகாயத்தில் சொட்டு பாவிச்சா சரி, உடனே அந்த வருத்தம் நின்றும்.
ம் ம் மாறி
மற்றது இப்போ புள்ளப்புறமாட்டாமல் ஆஸ்கு முந்தி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற இல்லை, அந்த மருந்தில் சுட்டு சுடுதண்ணியில் கரைச்சி கொடுத்தா உடனே பிள்ளைகளெல்லாம் சுகமாக பிறக்கும்.
ம் ம்
இப்போ வந்து எல்லாம் கொத்து வட்டு தான்.
அது சரி.
சகல இடத்துலையும் தெரியும்.
நெடுங்கேணி பிரதேசத்தை சுற்றி அன்னதானத்துக்கு தண்டித்தான் இந்த பூஜையை செய்ய சொல்லி அந்த நாளை ஓட அந்த கதிர்காமத்திலிருந்து வந்து அந்த ஐயனார் அவரோட ஆரம்பத்திலே ஸ்டார்டில் கதைக்கலே இந்த ஊர் முழுக்க சுற்றி தெண்டி கொண்டு தான் அன்னதானம் கிளியராக கொடுக்கணும். கிளியராய் மட பெற போகணும். கிளியராக அதுக்குரிய கோழிகள் ஆடுகள் அதுகளெல்லாம் அறுத்து செய்யணும்.
வேள்வி.
சிங்கள மக்களும் இங்கே வந்து கும்பிட்டு கொண்டான் போகணும். அதுக்குரிய நேர்த்தியை செய்து கொண்டு போகிறாங்க. தகுந்தங்களுக்கு நல்லா தானே அவர் வச்சுது.
இது இந்த ரோட்டில் போகிற வாகனங்கள் எல்லாம் அதில் நின்று கற்பூரம் கொளுத்தி திருநூறு வச்சு கும்பிட்டுட்டு தான் போகிறாங்க.
இந்த பூஜை தடப்பட்டு தண்டால் வாகன அச்சிலண்டுகள் அதுகளெல்லாம் இந்த நெடுங்கேணி பிரதேசத்தில் கூட வந்து கொண்டிருக்கும்.
ஆ.
இதுக்கு கிளியராக பூஜையை செய்தால் அச்சிலண்ட் குறைவு.
குறைவேன்.
8 வயதிலிருந்து ஐயனாற்ற தொண்டு செய்து கொண்டான் வரோம். 8 வயதில் எல்லாம் காடுங்கரம்பயமாக இருந்தது.
ஓகே.
சின்ன கோயிலாக தான் எல்லாம் கட்டுப்பட்டது. இப்போ நாங்கள் ஐயனார் கோயிலையும் கட்டுறது கேட்குறோம். அதுக்குரிய ஆவணம் அவர் கலையெல்லாம் நாங்கள் கேட்குறது. அதை கலையடக்க கேட்போம்.
ஆ.
அதை கட்டட்டும் ஒன்று இல்லை, அதுக்குரிய நேரம் நான் பெறத்தான் சொல்லுவேன். அந்த நேரம் தான் நீங்கள் அதை செய்யலாமன்ட்டு ஐயனாற்ற கலையில் ஐயனாற்ற உருவெடுத்து சரியாக ஐயனாற்ற உருவம் எடுக்க கலை நாங்கள் சூடங்களை பற்ற வச்சு கேள்விகளை கேட்போம்.
திருவிழா டைம்.
அவர் அதுக்குரிய நேரம் பெறும் கட்டுப்படும். அதுக்குரிய நேரம் பெற நான் சொல்லுவேன். ரெண்டாப்பில் அப்படியே இருக்கு. கலையிலே இந்த வரையும் கட்டண்டா உடனடியாக கட்டுப்படும். அவர் நாங்களும் கேட்குறோம், ஒவ்வொரு பொங்கல்லையும் கேட்குறோம். அதுக்குரிய நேரம் பெறும் என்று தான் சொல்கிறார். கட்டுப்படும், அதுக்குரிய நேரம் பிறக்க கட்டுப்படும்.
தமிழர்களின் வரலாற்றை படைக்கும் ஒரு சரித்திரமாக இந்த காணொளி உங்களுக்கு அமைந்திருக்கும். உங்களுடைய பிரதேசங்களிலும் பழமை வாய்ந்த தொன்மையான தமிழ் வரலாற்று பின்னணியுடைய ஆலயங்கள் மற்றும் நிர்மாண கட்டிடங்கள் பற்றிய தகவல்களை எங்களுக்கு அறியத்தாருங்கள். உங்களுக்கான வரலாற்று பதிவேடுகளை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இவ்வாறான காணொளிகளை பார்ப்பதற்கு Tamil Plus YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.